அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பல நாட்களாக தீராமல் இருக்கும் நோய்கள் குணமாக வேண்டும் என எத்தனையோ கோயில்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் சென்றும் வேண்டுதல்கள் வைத்தும் சரியாகாமல் பலருக்கும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிய பரிகாரத்தை செய்து எப்படி நோயிலிருந்து விடுபடலாம்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு மிகப்பெரிய சொத்து உடல் ஆரோக்கியம்தான். இறைவனுக்கு நமக்கு கொடுத்த அந்த சொத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும். மருந்துகள் சாப்பிடுவதுடன் முழு நம்பிக்கையுடன் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு சில எளிய பரிகாரங்களை செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பே ஆலயம் என நமது முன்னோர்கள் சொல்லுவாங்க. எவ்வளவு செல்வம், அந்தஸ்து, வசதி இருந்தாலும் ஒருவருக்கு ஆரோக்கியம் இல்லை என்றால் மற்ற அனைத்தும் வீண்தான். அதனால் இறைவனிடம் அனுகிரகம் செய்ய சொல்லி கேட்கும்போது கூட பெரியவர்கள் ஆயுள் ஆரோக்கியத்தை முதல்ல சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் ஐஸ்வர்யத்தை வேண்டுவாங்க. இந்த உடம்பு இறைவன் நமக்கு அளித்துள்ள மிகப்பெரிய சொத்து. இதை ஆரோக்கியமாக வைத்து காப்பாற்ற வேண்டியது நமது கடமை. இதுவே இறைவனுக்கு செய்யும் முதல் தொண்டு என வேதங்கள் சொல்கின்றன. மன தூய்மை, உடல் தூய்மைதான் பக்தி முதலான அனைத்திற்கும் பிரதானமானது. ஆரோக்கியம் இல்லை என்றால் எத்தனை சுகங்கள் கொட்டி கிடந்தாலும் அவற்றை அனுபவிக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் நோய் ஏற்பட்டு விடுகிறது. சிலருக்கு எத்தனையோ சிகிச்சைகள் எடுத்தும் பல காலமாக தொடர்ந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி அனைத்தையும் செய்தாலும் நோய் தீரவில்லை என்ற நிலை இருக்கும். பல காலமாக நோயுடன் போராட வேண்டிய நிலையில் பலர் அவதிக்கொண்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே செய்வதற்கு சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் உள்ளன. இவற்றை செய்து வந்தால் இறை அருளால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமையில செய்வது மிகவும் சிறப்பானது. வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையிலான யமகண்ட நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நல்ல வெற்றிலைகளை தேர்வு செய்து வாங்கி கொள்ளுங்க. 21 வெற்றிலைகளை தேர்வு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. அதில் மஞ்சள் நிற மார்க்கர் பேனாவால் ஸ்ரீராம் என எழுதி அவற்றை மஞ்சள் நிற நூலில் மாலையாக கட்டிக்கொள்ளுங்க. இந்த மாலையை வீட்டில் விளக்கேற்றி வைத்து நமக்கோ அல்லது நாம் யாருக்காக வேண்டிக் கொள்கிறோமோ அவர்களின் நோய் தீர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்க.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹேயா வாயு புத்ராய தீம்ஹி தன்னோ ஹனுமந்த் பிரசோதயாத். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலச ஹஸ்தாய ச சரவாமய விநாசனய திரைலோகத்ய நாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நம. இந்த மந்திரங்களை குறைந்தபட்சம் 9 முறையும் அதிகபட்சமாக 21 முறையும் ஜபம் செய்யுங்க. மந்திரத்தை சொல்லும் எண்ணிக்கையில் கவனம் செலுத்துவதை விட மனதார இந்த மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை மனதிற்கு போதும் என தோன்றும் வரை பாராயணம் செய்யுங்க. இந்த மந்திரத்தை ஜபித்த பிறகு அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று இந்த மாலையை ஆஞ்சநேயருக்கு அணிவித்து யாருடைய நோய் தீர வேண்டும் என வேண்டிக் கொள்கிறோமோ அவர்களுடைய பெயர்ல கோவிலில் அர்ச்சனை செய்யுங்க. இப்படி நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வாங்க. படிப்படியாக நோயின் வீரியம் குறைந்து ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். இந்த எளிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.